Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய கடைசி நாளான முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பதினேழாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான ஒரு புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷய திருதியானது வருது. வரக்கூடிய இந்த திருதி சாதாரண திருதி கிடையாது, மிகவும் அற்புதமான ஒரு திருதி. இந்த திருதியில் மெயினாக நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களானது இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அக்ஷய திருதினா என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அக்ஷய திருதினா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாவது திருதியை அக்ஷய திருதி என்று அழைக்கப்படும். இந்த அக்ஷய திருதி வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரும். இந்த அக்ஷய திருதி வந்து ஒரு தெய்வமான நாள் என்று சொல்லலாம், மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். ஏன்னா அக்ஷய திருதியில் நாம் என்ன செய்தாலும் அது பல மடங்கு பெருகும். அதனால தான் அக்ஷய திருதியில் காலங்காலமாக தங்கம் வாங்குறது வைக்கிறாங்க. ஏன்னா இந்த நாளில் தங்கம் வாங்கினா பெருகுனா நம்ம வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டம் தானே. அதனால் இந்த நாளில் தங்கம் வாங்குறது ஒரு பெரும் அதிர்ஷ்டமான விஷயமாக பார்க்கப்படுது. தங்கம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அக்ஷய திருதி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப நல்லது என்பது சொல்லப்படுது. அந்த அளவுக்கு அக்ஷய திருதி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி நாளை நாள் அக்ஷய திருதியானது வருது. நாளை அக்ஷய திருதி அன்று இப்போ நான் இந்த சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு பலன்கள் உங்களுக்கு அளவற்றதாக கிடைக்கும், எவ்வளவு பலன்கள் உங்களுக்கு அளவற்றதாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எந்த பொருட்களை தானம் கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பொருட்களை தானம் கொடுத்து பலன் பெறுங்க. வாங்க, என்ன தானம் கொடுக்கணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். அக்ஷய திருதி என்பது அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அக்ஷய திருதி அன்று என்ன வாங்கலாம், எந்த பொருளை வாங்கினா அதனால் வீட்டில் செல்வம் சேரும், மகாலட்சுமியுடைய அருள் கிடைத்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது பலரும் யோசித்து கொண்டிருப்போம். ஆக்சுவலி இன்றைய காலகட்டத்தில் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது. ஏன்னா தங்க விலை அவ்வளவு இருக்குது. தங்கத்திற்கு பதிலாக வேறு என்ன மங்கள பொருட்கள் வாங்கலாம் என அனைவரும் தேடி பார்த்து கொண்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க.
அட்சய திருதி அன்று பொருட்கள் வாங்குவது ஒரு பக்கம் சிறந்தது என்று சொன்னாலும் மற்றொரு பக்கம் பொருட்களை தானமாக வழங்குவதன் மூலம் நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதி அன்று சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் கொடுப்பதால் அவற்றின் தான பலன்கள் பல மடங்கு பெருகி நமக்கு நன்மை ஏற்படுத்தும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. ஸோ அட்சய திருதி அன்று தானமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, இதை கரெக்டாக செய்து பயன்பெறுங்க. அட்சய திருதி அன்று செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களை வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இந்துக்கள் மிகவும் புனிதமான நாளாக பண்டிகையாக கொண்டாடப்படுவது நாளை நாள் வரக்கூடிய அட்சய திருதி. எந்த ஒரு சுபகாரியத்தை செய்வதற்கும் புதியவற்றை தூங்குவதற்கும் ஏற்ற நாளாக நாளை அட்சய திருதி நாளானது கருதப்படுது. அட்சய திருதி அன்று என்ன செய்தாலும் குறைவின்றி பெருகி கொண்டே போகும் என்பது ஒரு நம்பிக்கை. வெற்றிகரமானதாக நம்ம செய்யக்கூடிய காரியம் அமையும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நாம் தானம் செய்வது, முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. அட்சய திருதி நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய ஆயுள், செல்வ வளம் ஆகியவை பெருகும் என்பது சொல்லப்படுது. அது என்னதானோ அப்படிங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அட்சய திருதி என்று தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் தெரிஞ்சு இந்த பொருட்களை தானம் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்குங்க. பொருட்கள் வாங்குறது மட்டும் அட்சய திருதியில் சிறப்பு கிடையாது, பொருட்களை தானம் கொடுக்கறதும் ஒரு வகையில் சிறப்பு தான். அதுலேயும் பர்டிகுலராக இந்த பொருட்களை கொடுத்தீங்கன்னா அளவற்ற பலன் கிடைக்கும். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அட்சய திருதியில் நாளை நாள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா தண்ணீர். அட்சய திருதி அன்று அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்கோடு தண்ணீரை தானமாக கொடுப்பது நல்லது. இவ்வாறு கொடுப்பதால் மகாலட்சுமியுடைய அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வரும். குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வர இந்த தானம் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன தானம் பண்ணுன்னா குங்குமம். அட்சய திருதி மங்களகரமான நாள் என்பதால் நாளை நாளில் மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பொருட்களை தானம் கொடுப்பதால் வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைய முடியும். கணவருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் குங்குமம் நாளை நாள் தானம் செய்ய மறக்காதீங்க. அப்புறம் அடுத்ததாக தானம் செய்ய வேண்டியது சந்தனம். சந்தன பொட்டு, சந்தன கட்டை போன்றவற்றை அட்சய திருதியான நாளை நாள் தானமாக கொடுங்க. இதனால் வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். அடிக்கடி வாகன விபத்துக்கள் சந்திப்பதெல்லாம் வந்து சரியாகும். வாகனத்தில் செல்லும்போது அடிக்கடி காயம் ஏற்படுறவங்க சந்தனத்தை நாளை நாள் தானமாக வழங்குனீங்கன்னா இந்த போல் ஆபத்துக்கள்லேருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஸோ ஆபத்துக்கள்லேருந்து உங்களை பாதுகாக்க சந்தனத்தை நாளை நாள் தானம் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாம்பூலம் நாளை நாள் தானம் பண்ணலாம். அதாவது வெத்தலை பாக்கு உள்ளிட்டவை அடங்கிய தாம்பூலத்தில் மங்களத்தின் அடையாளமாக வத்தலையோடு பழம் ரெண்டு வைத்து இது அக்ஷய திருதியான நாளை நாள் தானமாக வழங்குனீங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு முன்னேற்றமும் தலைமை பதவியும் குறிப்பாக அரசு பதவி, நிர்வாக பொறுப்பு போன்றவை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தாம்பூலம் நாளை நாள் நீங்கள் வந்து தானம் கொடுத்தீங்கன்னா அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் தேங்காயை நாளை நாள் தானம் கொடுக்கலாம். அக்ஷய திருதியான நாளை நாள் எவர் ஒருவருக்காவது தேங்காயை முழுசாக தானம் அளிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏழு ஏழு தலைமுறையினர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்த பாவங்கள்லேருந்து விடுவிக்கப்படுவது உறுதியாகும். அதனால் தேங்காயை நாளை நாள் முழுசாக தானம் பண்ணுங்க. அப்புறம் நாளை நாள் இன்னும் என்ன தானம் பண்ணலான்னா நீர்மோர் தானம் பண்ணலாம். அக்ஷய திருதி நாளில் நீர்மோர் தானமாக வழங்குனீங்கன்னா படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். படிப்பு, தேர்வு போன்றவற்றில் வெற்றியை பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு இதாக அமையும். வளர்ச்சிக்கான பாதை ஏற்படும். அந்த பாதையை நீங்கள் முழுசாக அடைவதற்கு நீர்மோரை நாளை நாள் தானம் பண்ணும். நாளை அக்ஷய திருதியில் நீர்மோர் தானம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்க முடியும். அப்புறம் நாளை நாள் கும்ப தானம் பண்ணலாம். அதாவது கும்பனா என்னென்னா வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், செந்தூரம், துளசி ஆகியவற்றை கலந்து வெத்தலை பாக்கோடு தட்சணை வைத்து தானமாக கொடுப்பது தான். இந்த தானங்கள் மிகவும் முக்கியமான தானமாக நாளை நாள் கருதப்படுது. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமணமானது நடக்கும். அப்புறம் பித்ரு சாபத்திலிருந்து விடுபட வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்பவர்கள் இந்த தானத்தை கொடுப்பதன் மூலம் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் நினைத்தது போல் எல்லாமே உங்களுக்கு அடைய முடியும். அப்புறம் நாளை நாள் செருப்பு கூட தானமாக கொடுக்கலாம். அக்ஷய திருதி அன்று ஏழைகளுக்கு செருப்பை தானமாக கொடுத்தீங்கன்னா நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படும். செருப்பு என்பது சனி பகவானுக்குரிய பொருட்களில் ஒன்று. அதனால் சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பதற்கு செருப்பை தானமாக கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நரகத்துக்கு போக மாட்டீங்க. அப்புறம் போர்வையை நாளை நாள் தானம் கொடுக்கலாம். சாலையோரத்தில் வசிப்பவங்க, வீடு இல்லாதவங்களுக்கு பாய், போர்வை ஆகியவற்றை அக்ஷய திருதியான நாளை நாள் தானமாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வேண்டக்கூடிய சந்தோஷம் அனைத்தும் உங்களை தேடி வரும். அதனால் போர்வையை நாளை நாள் தானம் கொடுங்க. அப்புறம் ஆடையை நாளை நாள் தானம் கொடுக்கலாம். ஏழைகளுக்கு அக்ஷய திருதி நாளில் உடைகளை தானமாக அளிக்கணும். இந்த தானம் கொடுத்தவங்க உங்களோட வாழ்க்கையில் ஆயுளானது நீடிக்கும். நீங்கள் வந்து ஆடையில் வந்து புடவை, ரவிக்கு துணி இந்த மாதிரி பற்ற கூட தானமாக கொடுக்கலாம். உங்களோட சக்திக்கேற்ப தானம் கொடுத்தீங்கன்னா இந்த தானத்தினால உங்களுடைய பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மடங்கு ஆகும். அவ்வளோதாங்க. நாளைய அக்ஷய திருதியில் பொருள் வாங்குறது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்கறதும் ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சு தானம் கொடுத்து பலனடையணுங்கிறதுனால தான் தானம் கொடுக்கறத இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப தானம் கொடுத்து பயன்பெறுங்க.
நீங்கள் தானம் கொடுத்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தானம் கொடுத்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த தானம் கொடுக்கறத பற்றி தெரிஞ்சு இந்த தானங்கள் கொடுத்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.